ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, India versus Australia third test போட்டி விளையாடிட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்திய அணி ஒரு சொதப்பலான விளையாட்டு விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணி தேர்ட் டெஸ்ட் போட்டி வெற்றி பெறணும்னா இது பண்ணால் மட்டும்தாங்க முடியும். கட்டாயம் இது பண்ணால் வெற்றி இந்தியாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் முன்னாள் அதிரடி வீரர் யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இந்த டெஸ்ட் போட்டி குறித்து அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்ட் டைமில் யுவராஜ் சிங் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஏன் இந்தமாரி சொதப்பலான கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. முதல் போட்டி சூப்பராக விளையாடினாங்க, செகண்ட் போட்டி ரொம்ப அநியாயமாக தோத்தாங்க. தேர்ட் டெஸ்ட் போட்டி அதுமாரி தான் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட போச்சுன்னா இந்திய அணி தோல்வி தேர்ட் டெஸ்ட் போட்டிலையும் நைவிடுவாங்க எனக்கு என்னமோ தோணுது. அதுக்கு என்ன ஒரே வழின்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஏன் டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் ஆடணும்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லா பிச்சிலையும் அதுமாரி ஆட முடியாதுல்ல, அவங்களால என்ன வருதோ அது ஆடணும். ரிஷப் பண்ட்டில் அதிரடி ஆடுறாருன்னா அவர் அதிரடியாக ஆடிட்டோம். ரோஹித் சர்மா அதிரடி தான் வருதுன்னா அவர் அதிரடியாக ஆட்டோம். அதனால அவங்க ஒரு 50-60 ரன் அடித்தா இந்திய அணிக்கு கூடுதல் ரன்னு தானே. ஏன் அவங்க டெஸ்ட் மேட்ச் டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் ஆடணும்னு நினைக்கிறாங்க? அவங்க கேம் அவங்கவுங்க ஆடினா கண்டிப்பாக இந்திய அணிக்கு வெற்றி இருக்குது. அவங்க போக்கிலே விட்டுருங்க, கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஸ்கோர் அடிச்சு இந்த தேர்ட் டெஸ்ட் போட்டி வெற்றி பெறத்துக்கு இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு யுவராஜ் சிங் பேசியிருக்காப்புல. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மிச்சில் ஸ்டாக்குனா போட்டோம், பேட் கமன்ஸ்னால் போட்டோம், ஹேசல்வுட்னா போட்டோம், உங்களுக்குன்னா கேம்னா கேம் வருது, அதிரடியாக ஆடுங்க, ரன்னு வரட்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாருங்க. எஸ், அவர் சொல்கிறது ஒரு யோசிக்க வேண்டிய பாயிண்ட் தாங்க. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு உண்மையை சொன்னால் சூட்டபிளான பிளேயர் இல்லை ரோஹித் சர்மா. அவருக்கு என்ன வருது, அதிரடி தான் ஆடுவாரா? வந்தோடனே அதிரடி ஆடுறீங்க, நீ ஏன் வச்சு ஆடணும், பால் சாப்பிடணும்னு நினைக்கும் போது தானே விக்கெட் விழுது. நீங்கள் அதிரடி ஆட்டிங்கன்னா அது மூலியமாக ரன்னு வருது. அதேமாதிரி ரிஷப் பண்ட்டும் அதுமாதிரி தான். அவர் எப்போவுமே கொஞ்சம் ஓடிஐ மாரி தான் ஆடுவார் டெஸ்ட் மேட்சை. அவர் அதேமாரி ஆட்டுமே, ஏன் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து ஆடுறாங்க, ரொம்ப பால் வைக்கணும், பால் நிறைய சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆடுறதுனால தான் இந்தமாரி விக்கெட் விதுன்னு சொல்லிட்டு அவர் கணிச்சிருக்காரு முன்னாள் யுவராஜ் சிங், இந்தியா வீரர் யுவராஜ் சிங். இருக்குது, அவர் சொல்கிறதும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவரும் ஒரு அதிரடி வீரருங்க, அவருக்கு தெரியும் எப்போ எப்போ எப்படி ஆடணும், எந்தெந்த பால் ஆடணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அதனால் அவர் இந்திய அணிக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அது இந்திய அணி எடுத்துகிட்டு விளையாடினா சரி, இல்லைனாலும் சரி. ஏன்னா எப்படி சொல்கிறது, இப்போ கிட்டத்தட்ட இந்திய அணி 51க்கு 4 விக்கெட் விழுந்துட்டுருக்காங்க இப்போ தேர்ட் டெஸ்ட் போட்டியில். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்த ஆஸ்திரேலியா 445 அடிச்சிருக்காங்க. திருப்பியும் இந்திய அணி அவங்களுக்கு ஈக்குவலாக ரன் அடித்து திருப்பியும் ஆஸ்திரேலியா வந்து பேட்டிங் ஆடி நம்மள திருப்பி அவங்க ஆஸ்திரேலியா விக்கெட் எடுத்துட்டாங்கன்னா நம்ம காலி தான். இருந்தாலும் இன்னும் 2 நாள் தான் இருக்குது. 2 நாள் நான் என்ன வேண்டுறேன்னா மழை வந்துட்டுன்னு வேண்டுறேங்க. மழை வந்து எங்கன்னா ட்ரா ஆகட்டும், இந்தியா ஆடி திருப்பி நம்ம தோல்வி ஏன் தழுவணும், அதுக்கோசரம் ட்ரா ஆயிடுச்சுன்னா போதும் தான் நான் வெயிட் பண்ணுறேன். பார்க்கலாம் இந்திய அணி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஜெயிக்குன்னு நம்பிக்கை இல்லை, ட்ரானா ஆச்சு ஆகும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இதுதான் உண்மை. நீங்கள் சொல்லுங்கள், தேர்ட் டெஸ்ட் போட்டி யுவராஜ் சிங் சொன்ன மாதிரி ஆடினா வெற்றி பெற முடியுமா முடியாது? அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.